Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு கணக்கு பாடம் பயிற்சி புத்தகத்தில் மூன்றாவது பாடம் பணம். இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரியான மதிப்பு வகைப்பாட்டிற்கு வண்ணமிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள், 100 அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இரண்டு படங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்றில் தான் இரண்டு 50 ரூபாய் நோட்டு இருக்குது. ரெண்டுத்தையும் கூட்டினா 100 அப்படிங்கிற மதிப்பு கிடைக்கும். அதனால் அதுக்கு நம்ம டிக் பண்ணியிருக்கிறோம். இரண்டாவது கணக்கு 200 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 100 ரூபாய் நோட்டு 2 இங்கே இருக்குது, ரைட் சைடில் இருக்குது பாருங்கள். அதுக்கு நம்ம டிக் பண்ணியிருக்கிறோம். அடுத்து மூன்றாவது 500 அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. 500 மதிப்பு எங்கே இருக்குது பாருங்கள். 5 100 ரூபாய் நோட்டுகள் இருக்குது. அதனால் இதை நம்ம டிக் பண்ணியிருக்கிறோம். அடுத்து பொருளின் மதிப்பிற்கேற்ற சரியான பணத்தொகுப்பை டிக் செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு ஃப்ரூட் பிக்சர் கொடுத்துருக்காங்க. 120 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. 120 ரூபாய் எங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டில் தான் இருக்குது. 100 ரூபாய் நோட்டும் 20 ரூபாய் நோட்டும் இருக்குது. அப்போ இதுதான் சரியானது, அதை டிக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது 360 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. 360 ரூபாய் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இரண்டாவது படத்தில் தான் இங்கே தான் இருக்குது. இதுக்கு நம்ம டிக் பண்ணியிருக்கிறோம். மூன்றாவது கணக்கில் 235 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. 235 ரூபாய் ஃபஸ்ட்டு படத்தில் தான் இருக்குது. இதில் உள்ள பண மதிப்பை கூட்டி பாருங்கள், 235 ரூபாய் அப்படின்ட்டு வரும். இதுதான் சரியான பதில். அடுத்த பக்கத்தில் மதிப்பு வகைப்பாட்டை எழுதுக அப்படின்ட்டு பண மதிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 500 ரூபாய், 200 ரூபாய், 100 ரூபாய், 50 ரூபாய் இந்த மாதிரி பணத்தின் அந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க, காயின்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள், 260 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. அவங்களே அந்த கணக்கை எழுதியிருக்காங்க. 4 கட்டம் போட்டிருக்காங்க. 260 ரூபாய் அப்படிங்கிறத 4 பிரித்து அவங்க எழுதியிருக்காங்க. மேலே உள்ள பணத்தால் பாருங்கள், 100 ரூபாய், 100 ரூபாய், 50 ரூபாய், 10 ரூபாய் இந்த மாதிரி மேலேருந்து அந்த பணத்தை பார்த்து எடுத்து எழுதியிருக்காங்க. எல்லாத்தையும் கூட்டுனாக்கா 260 ரூபாய் அப்படின்ட்டு வரணும். அதே போல் அவங்க பிரித்து எழுதியிருக்காங்க. கீழே அடுத்தது நாம் எழுதியிருக்கோம் பாருங்கள், 345 ரூபாய் அப்படின்ட்டு இருக்குது. அதை நம்ம பிரித்து எழுதியிருக்கிறோம். 200 ரூபாய், 100 ரூபாய், 20 ரூபாய், 20 ரூபாய், 5 ரூபாய். மொத்தம் 5 கட்டங்கள் அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் 5 கட்டங்களை கூட்டுனா 345 ரூபாய் வரக்கூடிய அளவிற்கு நாம் பண மதிப்பை பிரித்து எழுதியிருக்கிறோம். நீங்கள் அந்த கட்டங்களை எண்ணி பார்த்து அதுக்கு பிறகு தான் எந்தெந்த ரூபாய் நோட்டுகளை நம்ம போட்டு நிரப்பணும், கூட்டுனா இந்த அமௌண்ட் வருமா அப்படிங்கிறத நீங்கள் செய்து பார்க்கணும். அடுத்த கணக்கு பாருங்கள், 600 ரூபாய் அப்படின்ட்டு இருக்குது. அதை நம்ம பிரித்து எழுதியிருக்கிறோம். 100 100 அப்படின்ட்டு 6 கட்டங்கள்லையும் 100 100ன்னு போட்டிருக்கோம்.
அடுத்த கணக்கு 535 ரூபாய். இதை நம்ம பிரித்து எழுதியிருக்கிறோம். 200 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 20 ரூபாய், 10 ரூபாய், 5 ரூபாய். அடுத்த கணக்கு 870 ரூபாய். இதை பிரித்து எழுதும்போது 200, 200, 200, 200, 50, 20. அடுத்த கணக்கு மதிப்பு வகைப்பாட்டை எழுதுக அப்படின்ட்டு கீழேயும் அதே போல் கொடுத்துருக்காங்க. மேலே எப்படி நம்ம செஞ்சோமோ அதே போல் தான் இங்கேயும் 160 ரூபாய், 465 ரூபாய், 1623 ரூபாய், 3050 ரூபாய், 2525 ரூபாய். இந்த மாதிரி கணக்கை நம்ம மேலே செஞ்ச மாதிரியே பிரித்து செய்ய சொல்லியிருக்காங்க. நாம் செய்திருக்கிறோம், பார்த்துக்குங்க. இதே போல் தான் செய்யணும். அடுத்த பக்கத்தில் செயல்பாடு 2, 3 அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அங்காடி ஏ, அங்காடி பி, அங்காடி சி அப்படின்ட்டு பொருட்களின் பெயர் அப்படின்ட்டு வரிசையாக ஒரு 6 பொருட்கள் கொடுத்துருக்காங்க. அதன் விலை கொடுத்துருக்காங்க பாருங்கள். 3 அங்காடிலையும் விலை மாறி மாறி இருக்குது. இதை நீங்கள் பார்த்துக்குங்க. இது சம்மந்தமான கேள்விகள் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விலை குறைவான பொருளை டிக் செய்க. 2 பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதன் விலையும் அங்கே பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. விலை எது குறைவாக இருக்குதோ அதை டிக் பண்ண சொல்கிறாங்க. 200, 250. இதில் 200 தான் குறைவாக இருக்குது, அதை டிக் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது கீழே பனானா கொடுத்துருக்காங்க. 215, 125 அப்படின்ட்டு ரெண்டுத்துக்கும் விலை இருக்குது. 125 டிக் பண்ணிக்கிறோம். அதுக்கு கீழே 110, 380, 110 டிக் பண்ணிக்கிறோம். கடைசியாக 280, 100, 100 டிக் பண்ணிக்கிறோம். அடுத்த பக்கத்தில் விலை அதிகமான பொருளுக்கு பச்சை வண்ணமும் விலை குறைவான பொருளுக்கு நீல வண்ணமும் கட்டத்தில் இடுக அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. 3 படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதன் விலை கொடுத்துருக்காங்க. நாம் கலர் அடிச்சிருக்கோம் பாருங்கள். விலை அதிகமாக உள்ளதுக்கு பச்சை வண்ணமும் விலை குறைவான வாட்சி இருக்குது பாருங்களா, அதுக்கு வந்து கட்டத்துக்குள்ளே நீல வண்ணமும் அடிச்சிருக்கிறோம். இதே போல் நீங்கள் மற்றதுக்கும் பார்த்து கலர் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கத்தில் படத்தை உற்று நோக்கி பின்வரும் வினாக்களுக்கு விடையளி அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ராணி துணிக்கடை அப்படின்ட்டு ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்காங்க பாருங்கள் பிக்சர். அதோடைய கீழே ஒவ்வொன்றுக்கும் என்ன விலை அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. இப்போ இது சம்மந்தமான கேள்விகள் கீழே பாருங்கள். உமா விலை மலிந்த பட்டாடை வாங்கினால் எனில் அதன் விலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 600 ரூபாய். மேலே கொடுக்கப்பட்டுள்ள அந்த விலையை பாருங்கள். அதில் குறைவான விலை என்ன அப்படின்னு பாருங்கள். மலிவான பட்டாடை அப்படின்ட்டு இவங்க கொடுத்துட்டாங்க. அப்போது அந்த 600 அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்து எழுதிக்கணும். இரண்டாவது கணக்கு, வீணா உமாவை விட 900 ரூபாய் விலை உயர்ந்த பட்டாடை வாங்கினாள் எனில் அதன் விலை அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. வீணா உமாவை விட 900 ரூபாய் அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கா. உமா வாங்கின விலை ஏற்கனவே நம்ம முதல் கணக்கில் 600 அப்படின்ட்டு போட்டிருக்கோம். அதை விட 900 அதிகமாக வீணா வாங்கியிருக்கா அப்படின்னா 900ஐயும் அந்த 600ஐயும் கூட்டிக்கணும். கூட்டுனா 1500 அப்படிங்கிறது தெரியும். மேலே இருக்குது, நடுவில் இருக்குது பாருங்கள், 1500 ரூபாய். அதை அடுத்து இந்த கோட்டில் நம்ம எழுதிருக்கிறோம். மூன்றாவது கணக்கு, கவின் விலை உயர்ந்த ஆடை வாங்கினான் எனில் அதன் விலை. மேலே வரிசையாக பார்த்தீங்கன்னா எந்த உடை அதிகமான விலை அப்படின்னு பாருங்கள். 9000 அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதான் விலை உயர்ந்தது. அதனால் 9000 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அந்த கோட்டை நம்ம எழுதிக்கிறோம். செயல்பாடு 3, உணவகம் அப்படின்ட்டு உணவு அப்படின்ட்டு அந்த என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அதன் விலை அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமான கேள்விகள் பின்பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. விடை காண்க அப்படின்ட்டு பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மோட்டார் பைக்கு வரிசையாக ஒரு 5 கொடுத்துருக்காங்க. அதன் விலை கீழே கொடுத்துருக்காங்க. வாகனம் 1, வாகனம் 2, அதே போல் வாகனம் 5 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே பாருங்கள், கேள்விகள் கேட்டிருக்காங்க. பீட்டர், ரஹீம் மற்றும் மனோஜ் ஆகிய மூவரும் நண்பர்கள் 2 சக்கர வாகனம் வாங்க கடைக்கு சென்றனர். அங்கு விதவிதமான வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. ஒன்றாவது கேள்வி, பீட்டர் மிகவும் விலை உயர்ந்த 2 சக்கர வாகனம் வாங்க விரும்பினார் எனில் அவர் எந்த வாகனத்தை வாங்கியிருப்பார்? மேலே பாருங்க, இந்த படத்தில் விலை அதிகமாக உள்ள மோட்டார் பைக் எது அப்படின்னு பாருங்க. ஐந்தாவது வாகனம், வாகனம் 5 அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதான் 2,50,000 அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த பைக்கு தான் அவர் வாங்கியிருப்பார். அதனால் வாகனம் 5 அப்படின்ட்டு நம்ம இங்கே போட்டுக்கிறோம். இரண்டாவது கேள்வி, ரஹீம் மிகவும் விலை குறைவாக உள்ள 2 சக்கர வாகனத்தை வாங்க நினைத்தார் எனில் அதன் விலை என்ன? குறைவான விலையில் உள்ள 2 சக்கர வாகனம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த 5 ப்ரைஸில் பாருங்கள், நான்காவது வாகனம் இருக்குது பார்த்தீங்களா, 50,000 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் விலை குறைவானது. அதனால் அந்த 50,000 அப்படிங்கிறத எடுத்து நம்ம இங்கே எழுதிக்கிறோம். மூன்றாவது கணக்கு, 2 வாரங்களுக்கு முன்பு 75,000க்கு விற்ற 2 சக்கர வாகனத்தின் விலை தற்போது 85,000 எனில் எவ்வளவு விலை உயர்ந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம 85,000லேருந்து 75,000 கழிக்கணும். கீழே கழித்து போட்டிருக்கோம் பாருங்கள். மீதி 10,000 இதான் விலை உயர்ந்துள்ளது அப்படிங்கிறதுக்கு பதில். நான்காவது கேள்வி பாருங்கள், 2 வாரங்களுக்கு முன்னர் 80,000 விலையுள்ள 2 சக்கர வாகனம் 10,000 குறைந்து தற்போது விலை மலிவாக உள்ளது எனில் அந்த வாகனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இதையும் கழித்து தான் போடணும். 80,000த்தில் 10,000 கழித்து பார்த்தா 70,000. 70,000 அப்படிங்கிறது வாகனம் 1 அப்படிங்கிற படத்தில் தான் இருக்குது. அதனால் வாகனம் 1 அப்படின்ட்டு நம்ம இங்கே எழுதியிருக்கிறோம்.
ஐந்தாவது கேள்வி, மனோஜிடம் 1,20,000 உள்ளது எனில் அவரால் வாங்கக்கூடிய விலையில் உள்ள 2 சக்கர வாகனங்கள் எவை? வாகனம் 1, வாகனம் 4, இந்த இரண்டுமே அவரால் வாங்க முடியும். அடுத்த பக்கத்தில் விடை காண்க அப்படின்ட்டு இங்கே பணத்தின் மதிப்பு கொடுத்துருக்காங்க, பிக்சர் கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள் கேள்வி, மேற்கண்ட பணத்தொகுப்பின் மொத்த மதிப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பண மதிப்பு எல்லாத்தையுமே கூட்டி பாருங்கள். கூட்டுனா 418 ரூபாய் வரும். அதான் இந்த கட்டத்துக்குள்ளே நம்ம போட்டிருக்கோம். இரண்டாவது கேள்வி, மேற்கண்ட பணத்தொகுப்பின் மொத்த மதிப்பை 500இலிருந்து கழித்தால் மீதம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. 500ல் அந்த 418 கழித்து பார்த்தீங்கன்னா மீதி 82. மூன்றாவது கணக்கு, 9 50 ரூபாய் பணத்தாளின் மொத்த மதிப்பு எவ்வளவு? 50 ரூபாயை 9ஆல் பெருக்க சொல்கிறாங்க. பெருக்குனா 450 ரூபாய் கிடைக்கும். அதான் இங்கே நம்ம போட்டிருக்கோம். அடுத்து விடை காண்க. முதல் கேள்வி, விக்னேஷ் ஒரு கார் பொம்மையை 120க்கும், ஒரு சைக்கிள் பொம்மையை 150க்கும், ஒரு மோட்டார் பைக் பொம்மையை 250க்கும் வாங்கினான் எனில் அவன் செலவு செய்த மொத்த தொகையை காண்க. மொத்த தொகை அப்படின்னா எல்லாத்தையும் கூட்ட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எழுதிக்கணும். கார் பொம்மை 120, சைக்கிள் பொம்மை 150, பைக் பொம்மை 250. எல்லாத்தையும் கூட்டி போட்டிங்கன்னா 520 ரூபாய். இரண்டாவது கணக்கு, மலர் தன்னிடம் உள்ள 990 பணத்திலிருந்து 475 காய்கறிகள் வாங்க செலவு செய்தால் எனில் அவளிடம் மீதமுள்ள தொகை எவ்வளவு? மீதமுள்ள தொகை மீதி அப்படிங்கிறது கேட்டாலே கழித்து போடணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கழித்தல் கணக்கு. மலரிடம் உள்ள பணம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம். 990 ரூபாய். செலவு செய்த தொகை 475 ரூபாய். மீதமுள்ள தொகை ரெண்டுத்தையும் கழித்து போட்டிங்கன்னா 515 ரூபாய். மூன்றாவது கணக்கு பாருங்கள். ஒரு பந்தின் விலை 10 ரூபாய் எனில் 25 பந்துகளின் விலை என்ன? ஒரு பந்தின் விலை 10 ரூபாய் அப்படின்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. மேலே 25 பந்துகளின் விலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த டேஸில் 25 பெருக்கல் 10 ரெண்டுத்தையும் பெருக்கி போட்டால் 250 ரூபாய். விடை காண்க. அங்காடி ஏ, அங்காடி பி அப்படின்ட்டு அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இதே போல் ஒரு 6 வகையான எண்ணெய்கள் கொடுத்துருக்காங்க. அதன் விலை கொடுத்துருக்காங்க. அங்காடி பிலையும் அதே போல் கொடுத்துருக்காங்க. விலைகள் மட்டும் மாறி மாறி இருக்குது. கீழே இது சம்மந்தமான கேள்விகளை பார்ப்போம். அசோக் அங்காடி ஏயில் 1 லிட்டர் நல்லெண்ணெயும் அங்காடி பியில் 1 லிட்டர் விளக்கெண்ணையும் வாங்கினால் அவர் செலவழித்த மொத்த தொகை எவ்வளவு? 1 லிட்டர் நல்லெண்ணெய் 350 ரூபாய், 1 லிட்டர் விளக்கெண்ணெய் 250 ரூபாய். செலவழித்த மொத்த தொகை அப்படின்னு கேட்கும்போது ரெண்டுத்தையும் கூட்டி போடணும். மொத்தம் 600 ரூபாய்.
இரண்டாவது கணக்கு பாருங்கள். மதனிடம் உள்ள 900 ரூபாயில் அங்காடி ஏயில் 1 லிட்டர் கடலை எண்ணெயும் அங்காடி பியில் 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயும் வாங்கினால் அவரிடம் மீதம் எவ்வளவு தொகை இருக்கும்? மதனிடம் உள்ள தொகை ரூபாய் 900, 1 லிட்டர் கடலை எண்ணெய் கூட்டல் 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய், ரெண்டு விலையும் போட்டு கூட்டி போட்டிங்கன்னா 580 ரூபாய். இப்போது 900ல் 580 கழிக்கணும். கழித்து போட்டிங்கன்னா மீதமுள்ள தொகை 320 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். மூன்றாவது கணக்கு, எழிலன் அங்காடி பியில் 3 லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் வாங்குவதற்கு அவருக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. 1 லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் எவ்வளோ அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம எழுதியிருக்கிறோம், 120 ரூபாய். அடுத்தது 3 லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் அப்படின்னு போட்டு 120 பெருக்கல் 3 ரெண்டத்தையும் பெருக்கி போட்டிங்கன்னா 360 ரூபாய் அப்படிங்கிறது நமக்கு விடையாக கிடைக்கும். விடையளி. பொருள் 1, பொருள் 2, பொருள் 3, பொருள் 4 அப்படின்ட்டு ஒவ்வொரு பொருளுக்கும் கீழே எவ்வளோ விலை அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இதை பார்த்துக்குங்க. இதுக்கு கீழே கேள்விகளை பாருங்கள். ராஜாவிடம் 22,000 உள்ளது எனில் அவர் எந்தெந்த பொருளை வாங்க முடியும்? பொருள் 2, பொருள் 4. இரண்டாவது கேள்வி, சிவாவிடம் 25,000 உள்ளது. அவர் அப்படின்னு போட்டு பொருள் 1, பொருள் 2 அந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க. வாங்க மேலும் அவருக்கு எவ்வளவு தொகை தேவைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. சிவாவிடம் உள்ள தொகை ரூபாய் 25,000. பொருள் 1, பொருள் 2இன் விலை அப்படின்னு போட்டு இரண்டு பொருளோட விலையை நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். 14,000 கூட்டல் 12,000, இதை கூட்டினா 26,000 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். தேவையான தொகை இப்போது 25,000 தான் அவர்கிட்ட இருக்குது. பொருளின் விலை 1,000 ரூபாய் கூட இருக்குது. அப்போது தேவையான தொகை 1,000 ரூபாய். மூன்றாவது கணக்கு பாருங்கள். புவனா தனக்கும் தன் உறவினர்கள் 4 பேர் வீட்டிற்கும் சேர்த்து ஆளுக்கு ஒரு பொருள் 4 அப்படிங்கிற அந்த பிக்சர் போட்டிருக்காங்க. வாங்கினால் அவருக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. பொருள் 4இன் விலை அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து 9,000 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறோம். புவனா மற்றும் 4 பேர் கூடுதல் மொத்தம் 5 பேர். அப்போது 5 பெருக்கல் 9,000, இதை பெருக்குனா 45,000 ரூபாய் நமக்கு விடையாக கிடைக்குது. நான்காவது கேள்வி, குழலியிடம் 65,000 ரூபாய் உள்ளது. அவள் மேற்கண்ட அனைத்து பொருள்களையும் வாங்கினால் அவளிடம் மீதி எவ்வளவு பணம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. பொருள் 1, பொருள் 2, பொருள் 3, பொருள் 4, இந்த 4 பொருளுக்கும் உள்ள விலையை நம்ம வரிசையாக எழுதி கூட்டி போட்டிருக்கோம். பக்கத்தில் இங்கே பாருங்கள், குழலியிடம் உள்ள தொகை 65,000 ரூபாய். இப்போ கூட்டி போட்டிருக்கிற அந்த பொருளின் விலை அப்படின்னு போட்டு அதை கீழே போட்டிருக்கோம். ரெண்டுத்தையும் கழித்து போட்டிங்கன்னா மீதம் உள்ளது 4,001 ரூபாய். இதுதான் மீதி உள்ள தொகை.
அடுத்த பக்கத்தில் விடை காண்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். உன்னிடம் உள்ள 100 ரூபாயை 4 நண்பர்களுக்கு சமமாக பிரித்து கொடுத்தால் ஒரு நண்பருக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும்? 25 ரூபாய். இரண்டாவது கணக்கு, உன்னிடம் உள்ள 500 ரூபாயை 5 நபர்களுக்கு சமமாக பிரித்து கொடுத்தால் ஒரு நண்பருக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும்? 100 ரூபாய். மூன்றாவது கணக்கு, உன்னிடம் உள்ள 500 ரூபாயை 10 நண்பர்களுக்கு சமமாக பிரித்து கொடுத்தால் ஒரு நண்பருக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும்? 50 ரூபாய். வகுத்து விடை காண்க. நீ உன்னிடம் உள்ள ரூபாய் 880க்கு 4 புத்தகங்கள் வாங்கினாய் எனில் ஒரு புத்தகத்தின் விலை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 880 4ஆல் வகுத்து போடணும். வகுத்து போட்டால் ரூபாய் 220 அப்படிங்கிறது விடையாக கிடைக்கும். ஒரு புத்தகத்தின் விலை 220 ரூபாய். இரண்டாவது கணக்கு, நீ உன்னிடம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு பண மதிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ இருக்குது பாருங்கள். 500 ஒரு 100 ரூபாய் இருக்குது. ரெண்டுத்தையும் கூட்டினா 600 ரூபாய். இதுக்கு 3 பேக்கு அப்படின்னு சொல்லி 3 படம் போட்டிருக்காங்க. 3 பேக்கு வாங்கினால் ஒரு பேக்கின் விலை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 600ல் 3 பேக்கு வாங்குகிறோம். அப்போது ஒரு பேக்கோட விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 600 வகுத்தல் 3. 600 3ஆல் வகுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கோட விலைக்கு நமக்கு தெரிஞ்சிடும் 200 ரூபாய். மூன்றாவது கணக்கு பாருங்கள். நீ உன்னிடம் உள்ள 900 ரூபாய்க்கு 5 குடைகள் வாங்கினால் எனில் ஒரு குடையின் விலை எவ்வளவு? இந்த கணக்கும் வகுத்தல் கணக்கு தான். 900 5ஆல் வகுத்து போடணும். வகுத்து போட்டால் ஒரு குடைக்கான விலை எவ்வளோ அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்சிடும். 180 ரூபாய். ஒரு குடையின் விலை 180 ரூபாய். வகுத்து விடை காண்க. முதல் கணக்கு, 5 பயணச்சீட்டுகளின் விலை ரூபாய் 1200 எனில் ஒரு பயணச்சீட்டின் விலை எவ்வளவு? 5 பயணச்சீட்டுகளின் விலை அப்படின்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. அதை எடுத்து நம்ம முதல்ல எழுதிக்கிறோம் 1200 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த லைனில் ஒரு பயணச்சீட்டின் விலை அப்படின்னு போட்டு ரூபாய் 1200 5ஆல் வகுத்து போடுறோம். வகுத்தால் ஒரு பயணச்சீட்டின் விலை ரூபாய் 240 அப்படின்னு கிடைக்கும். இரண்டாவது கணக்கு பாருங்கள். மகிழுந்தில் பயணம் செய்வதற்கு செலவான தொகை ரூபாய் 4900 7 நண்பர்கள் தங்களுக்குள் சமமாக பிரித்து செலுத்தினர் எனில் ஒவ்வொருவரும் எவ்வளவு தொகை கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுவும் வகுத்தல் கணக்கு தான். 7 நண்பர்களுக்கு செலவான தொகை அப்படின்ட்டு முதல்ல நம்ம எடுத்து 4900 அப்படின்ட்டு எழுதிக்கிறோம். ஒரு நபருக்கான செலவு அப்படின்னு போட்டு 4900 7ஆல் வகுத்து போடுறோம். அப்போது 700 அப்படின்ட்டு விடை கிடைக்கும். இதுதான் ஒரு நபருக்கான செலவு.
விடை காண்க. ஒரு சிறிய பெட்டியில் 8 சோப்பு கட்டிகள் வைக்க இயலும் எனில் 640 சோப்பு கட்டிகளை வைப்பதற்கு அருளிற்கு எத்தனை சிறிய பெட்டிகள் தேவை? இதுவும் வகுத்தல் கணக்கு தான். ஒரு பெட்டி அப்படின்னு போட்டு 8 சோப்பு கட்டிகள், ஒரு பெட்டியில் 8 சோப்பு கட்டிகள் வைக்க முடியும். மொத்த சோப்பு கட்டிகள் 640 இருக்குது. அதை 8ஆல் வகுத்தீங்கன்னா 80 பெட்டிகள், 80 பெட்டிகள் தேவைப்படும். இரண்டாவது கணக்கு, 6 நபர்கள் அடங்கிய ஒரு குடும்பம் இன்ப சுற்றுலா செல்வதற்காக போக்குவரத்திற்கு 9600ம் உணவிற்கு 7800ம் இதர செலவிற்கு 9000ம் செலவிட்டனர் எனில் ஒரு நபருக்கு செலவான தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மொத்த நபர்கள் 6, மொத்த செலவு 9600 கூட்டல் 7800 கூட்டல் 9000, இது எல்லாத்தையும் கூட்டி போடுங்க, 26,400. அடுத்த லைனில் ஒரு நபருக்கான செலவு 26,400 மொத்த நபர்கள் 6, அதால் வகுத்து போடுறோம். வகுத்தா ஒரு நபருக்கு ரூபாய் 4400 ரூபாய் செலவாயிருக்கும்.